ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி யார் என்று தெரியாமல் உனக்கு செய்வினைகளை செய்ய சொல்லி ஒருவர் என்னிடம் கேட்கின்றார். செய்வினைகள் என்பது இன்று இருப்பவர்களுக்கெல்லாம் மிகவும் எளிதான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அதாவது அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது என்பது இவர்களுக்கு எளிதான காரியமாக மாறிவிட்டது. யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், அதற்கு யாரையும் துணையாக வைத்துக் கொள்ளலாம் என்பது போன்ற எண்ணத்தை இப்பொழுதெல்லாம் வளர்த்து கொண்டார்கள் அல்லவா? அதை எப்படி செய்ய வேண்டும், யார் மூலமாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி எங்கே சென்று என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இந்த வராகி என்னை கண்டதும் என்னை யார் என்று அறியாமல் என்னுடைய தோற்றத்தை வைத்து நான் ஏதோ ஒரு செய்வினைகளை செய்கின்ற தெய்வம் என்று எண்ணிக்கொண்டு என் முன்னிலையில் வந்து இவர்களுக்கு உரிய ஒரு வேண்டுதலை வைத்துவிட்டு சென்றார்கள். அவர்கள் வைத்த வேண்டுதல் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் திட்டவட்ட நடவடிக்கையாகும். நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்துவிட வேண்டும் என்று அவர்கள் எப்படியாவது இதை செய்துவிட வேண்டும் என்று என் மூலமாக முயற்சிகளை செய்ய தொடங்கி இருக்கின்றார்கள். என் முன்னால் வந்து நிற்கும் பொழுது உன் அம்மா நான் என்ன நினைத்தேன் தெரியுமா? இவர்கள் எல்லாம் நிச்சயமாக நம்மிடத்தில் இது போன்ற எதையும் கேட்டுவிட மாட்டார்கள், நம்மை பற்றி தெரியாதா என்று தான் நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் உண்மையில் நடந்த விஷயம் என்னவென்றால், இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் என் மீது மட்டுமே இவர்களுக்கு கவனம் இருந்ததே தவிர தெய்வத்தை பற்றிய பயமும் தெய்வம் நமக்கு என்ன செய்யும் என்கின்ற பயமும் அவர்களுக்கு இல்லை. நாம் என்ன செய்தாலும் நம் வாழ்க்கையில் யாரும் நம்மை எதுவும் செய்துவிட மாட்டார்கள் என்று எண்ணிவிட்டார்கள். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாக்கிவிட வேண்டும் என்கின்ற கட்டாயம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், என்ன சொல்ல வருகின்றார்கள் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால் அம்மா பொறுமையாக இருந்து அவர்கள் மனதில் இருக்கின்ற விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். என் குழந்தையே, அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இந்த வராகியானவள் எனக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியது.
எதுவுமே நீ செய்த தவறுகளுக்காக அல்ல, நீ நன்றாக இருக்கிறாய் என்பதற்காக மட்டுமே உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள். நீ நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கின்றாய். நீ கொஞ்சம் பல வசதியில் முன்னேறி கொண்டிருக்கின்றாய். ஏதோ அதிகமாக இல்லை என்றாலும், அளவுக்கு அதிகமாக இல்லை என்றாலும் உன்னுடைய தேவைக்கு நீ நிம்மதியாக இருக்கின்றாய் என்பதை அவர்களுக்கு அத்தனை பெரிய வேதனையை கொடுத்து விட்டது. இந்த வேதனையின் காரணமாக உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் துணிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர்களை மனிதர்களாகவே மதிப்பதற்கு தகுதியற்ற வார்த்தைகள். அவர்கள் என்னிடம் என்ன கேட்டார்கள் என்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். நீ தெளிவாக கேட்டு தெரிந்து கொண்டு இது போன்ற மனிதர்கள் இருக்கிறார்களா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி உன் கண்களுக்கு தெரியாமல் போகின்றது தெரியுமா? நீ சுற்றி இருப்பதில் எந்த கவனமும் செலுத்துவதில்லை. உன் வாழ்க்கையை பற்றி மட்டுமே உன்னுடைய கவனம் இருக்கின்றது. இது உண்மையில் நல்ல விஷயம் என்றாலும் கூட சில நேரங்களில் தீய மனிதர்களுடன் இருக்கும் பொழுது சுற்றி வருகின்ற தீயவை என்னவென்பதனை தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அதனை அத்தனை எளிதாக விட்டுவிட முடியாதல்லவா? அதற்கு இந்த வராகியானவள் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய செவிகளுக்கு எட்டிவிட்டாலே போதும். நீ இது போன்ற மனிதர்களிடம் இருந்து தப்பித்துக் கொள்வாய். அவர்கள் என் முன்னால் வந்து நின்று கொண்டு சொல்லும்போது நான் அவர்களினுடைய என்ன உணர்வுகளை புரிந்து கொண்ட பொழுது உடனடியாக அவர்களை விரட்டி விட பல முயற்சிகளை செய்ய தொடங்கிவிட்டேன். ஆனால் ஒன்றை ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? எல்லோரும் நினைத்தால் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களையும் செய்துவிட முடியாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு செய்ய நினைத்த விஷயம் சொல்வதற்கு வாய் கூசத்தான் செய்கின்றது. தவறேதும் செய்யாமல் ஒருவருக்கு தண்டனை கொடுக்க சொல்வதை விட கொடுமையான விஷயம் வேறு எதுவும் கிடையாது அல்லவா? இன்று இவர்கள் நினைத்ததை உன் வாழ்க்கையில் சாதித்துவிட துணியும் பொழுது நாமும் துணிந்து இறங்கிவிட வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்களில் முதலில் நீ கவனத்தை செலுத்திவிட்டு உன் வாழ்க்கையில் இப்படியும் நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன சொன்னார்கள்?
என்று அம்மா சொல்கின்றேன். நீ இவர்களை எப்படி கவனிக்காமல் விட்டுவிட்டாய் என்று ஒரு நொடி யோசித்துப்பார். என் குழந்தையே, உடன் இருக்கின்றார்கள். நீ செய்கின்ற எல்லா செயல்களையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீ வாழ்க்கையில் எப்படி ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி செல்கிறாய் என்பதையும் உடனிருந்து பார்க்கின்றார்கள். உனக்கு உதவிகளை செய்வதாகவும் சொல்கின்றார்கள். ஆனால் இவர்களின் நடவடிக்கைகள் எல்லாம் உனக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது மட்டும் மாறிவிடுகின்றது. அதை நீயும் கண்கூடாக காணத்தான் செய்திருக்கின்றாய். உனக்கு கிடைத்து விட்டதா என்று கேட்பதற்கும் உனக்கு கிடைத்து விட்டதா, உனக்காக கிடைத்தது என்று கேட்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் வாழ்க்கையில் நீ மிகவும் அதிக கவனத்தோடு கவனிக்க வேண்டியவர்கள். இவர்களிடத்தில் எப்பொழுதுமே சற்று தொலைவை நீ ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் நீ ஏதோ அவர்கள் எண்ணங்களை சொல்கின்றார்கள் என்று எண்ணிக்கொண்டு, அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் செய்வதை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இப்பொழுது அம்மா உனக்கு சொல்கின்ற விஷயம் என்னவென்றால், இவர்கள் நினைத்ததை எல்லாம் நான் உனக்கு சொன்னால் உன் மனது வேதனைப்படும். இப்படியும் கூட ஒருவர் நம் வாழ்க்கையை கெடுப்பார்களா என்று உனக்கு என்ன தோன்றும். அதனால் அவர்களின் வார்த்தைகளை எல்லாம் நான் உன்னிடத்தில் சொல்லவில்லை. மாறாக அம்மா உனக்கு சரியான எச்சரிக்கையை கொடுக்கின்றேன். மனிதனின் மோசமான மனிதன் மோசமான குணம் என்று எல்லாவற்றையும் கொண்டவர்கள் உன்னோடு இருக்கின்றார்கள். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். இது போன்றவர்கள் ஒரு நாளும் உன் அருகில் இருப்பது உனக்கு நல்லதல்ல. இவர்களின் வார்த்தைகள் உனக்கு மிகுந்த காயத்தை இனிமேல் கொடுத்து விடக்கூடாது. நீ நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவர்களை எல்லாம் அம்மா எதற்கு நம்மிடம் அடையாளம் காட்டாமல் இருக்கின்றாள் என்று நீ நினைக்கலாம். அவர்கள் யார் என்றும் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்றும் உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் அல்லவா? நீ இனிமேல் என்ன செய்ய வேண்டும்? இந்த வராகியானவள் எப்படியும் இவர்கள் மூலமாக நமக்கு வருகின்ற தீங்குகளை தடுத்து நிறுத்தி விடுவாள். ஏனென்றால் நாம் தான் எந்த தவறும் செய்யவில்லையே என்று நம்பிக்கையோடு இவர்களிடத்தில் இருந்து விலகுவதை மட்டும் கவனமாக வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் நீ தெளிவாக செய்து கொண்டிருந்தாலே போதும். அம்மா எந்த தவறும் செய்யாத குழந்தைக்கு வாழ்க்கையில் யாராலும் எந்த கெடுதலும் நடந்து விடாமல் நிச்சயமாக பார்த்து கொள்வேன் என்பதனை நீ மறக்க வேண்டாம். நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். யார் என்ன செய்வார்களோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாது. அப்படி செய்ய நினைக்கின்றார்கள். இந்த தாயின் உன்னுடைய தண்டனையிலிருந்து தப்பிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள் உன் முன்னால் நாடகமாடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்களுக்கு எப்பொழுதும் நீ ஒதுக்கி வைத்து தண்டனையை கொடு. அம்மா மற்றதையெல்லாம் பார்த்து கொள்கின்றேன். இனி எப்பொழுதும் உனக்கு காவலாக நான் இந்த வராகியானவள் உன்னிடம் நின்று கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஆதலால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் தைரியமாக நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.